இது கார்களுக்கான நேரம். இந்த பொன்னான நேரத்தில் நம்ம மஹேந்திராவுடைய 3XO காரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு காம்பேக்டான ஒரு எஸ்யூவி வாங்கணும்னு உங்கள் ஃபேமிலிக்காக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, இல்லை பர்டிகுலராக மஹேந்திராவுடைய 3XO கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிசைனை பார்த்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த காரோடைய ஃபஸ்ட் இன் கிளாஸ் செக்மெண்ட் ஃபியூச்சர்ஸை பார்த்துடலாம். First in class segment electronic parking brake வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்விட்சிலே வந்து கொடுத்துருக்காங்க ஆட்டோ ஹோல்ட் ஃபங்க்ஷனோட. அப்புறம் first in class segment dual zone climate control. டிரைவருக்கு வந்து தனியாக ஏசி டெம்பரேச்சர் வச்சுக்கலாம், நீங்கள் தனியாக வந்து பக்கத்தில் உட்கார்றவங்க தனியாக ஏசி டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபங்க்ஷன். அப்புறம் லெவல் 2 அடாஸ் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா செக்மெண்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஸ்கை ரூஃப்னு சொல்லிட்டு சன் ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் சிஸ்டம் வந்து ஹர்மன் கார்டமனில் 7 ஸ்பீக்கர் நல்லா ப்ரீமியமாக ஆடியோ இருக்கணுன்றதுக்காக ஆம்ப்ளிஃபையரோட சப் ஊஃபரோட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹர்மன் கார்டமனில் ஒரு சூப்பர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. அப்புறம் கிட்டத்தட்ட 80 கனெக்டட் ஃபியூச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு மொபைலில் வந்து உங்களோட ஃபோனு வந்து நீங்கள் காரோட கனெக்டடாக ஃபியூச்சர்ஸ் வந்து 80க்கு மேற்பட்ட ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னும் மஹேந்திரா வந்து கிளைம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய வைடஸ்ட் கேபின் பாருங்கள், பேக் ஸ்பேஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காரலான்றத விட 3 பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஹெட்ரெஸ்ட் வந்து 3 பேருக்கும் இருக்குது. அது வந்து எனக்கு பர்டிகுலராக ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆனேன். பாருங்கள், பெரிய சன்ரூஃபு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்வின் ஹெச்டி இன்ஃபோடைன்மெண்ட் டிஸ்பிளே, அப்புறம் ஃபுல்லி டிஜிட்டல் ஸ்பீடோமீட்டர் கிளஸ்டரு, அப்புறம் 360 டிகிரி கேமரா இருக்குது. பின்னாடி உட்கார்றவங்களுக்கு ஏசி வெண்ட் இருக்குது. பாருங்கள் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்றது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் உட்காரப்ப வந்து பயங்கர கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணேன். ஃபிட் அண்ட் ஃபினிஷ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீமியமாக இருந்தது. பாருங்கள், 3 பேருக்கும் தனித்தனி 3 ஹெட்ரெஸ்ட். அந்த ஹெட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ரீமியம் கார் மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. அண்ட் இந்த காரோட மெயின் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா யூட்டிலிட்டி ஸ்பேசஸ், பாட்டில் வைக்கிறதுக்கு டோர் பாக்கெட்லலாம் பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃபோன் வச்சுக்கலாம். பாருங்கள், முன்னாடி 2 பாட்டில் வைக்கிற மாதிரி, அப்புறம் சைடில் ஏதாவது திங்ஸ் வைக்கிற மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கு பக்கத்தில் ஒரு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பாட்டில் ஹோல்டர் இருக்கும். அப்புறம் க்ளவ் பாக்ஸு நிறைய இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஃபேமிலி கார்னால் நம்ம ரொம்ப தூரம் போகிறப்ப ஒரு தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு, திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ப்ராக்டிக்கலாக இருந்தால் கொஞ்சம் நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அந்த விதத்தில் இந்த காரோட யூட்டிலிட்டி ஸ்பேசஸ் ப்ராக்டிக்கலாக நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத எனக்கு பர்டிகுலராக ஃபீல் ஆச்சு. பாருங்கள், க்ளவ் பாக்ஸு. இந்த க்ளவ் பாக்ஸில் ஏசி வெண்ட்டும் வந்துடும். நீங்கள் சாக்லேட்ஸு இல்லை வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஜூஸ் பாட்டில் அந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கீலஸ் என்ட்ரி. கேபின் வந்து எந்த அளவுக்கு பயங்கர ப்ரீமியமாக இருக்குது அப்படின்றத மட்டுமே நான் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து காரோட இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லெதரட் சீட்ஸு, அப்புறம் இன்டீரியர் ஒயிட்டிஷாக இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸியாக வந்து இந்த பேனல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் நல்லா மினு மினுன்னு இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ரிச்சான ஃபீல் கொடுத்தது. பாருங்கள், டியூவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல், அப்புறம் நல்ல ஒரு ப்ரீமியமான லுக் கொடுக்கக்கூடிய லெதர் ரேப்டு ஸ்டியரிங், அப்புறம் ஆட்டோ டிம்மிங் மிரர்ஸ் கண்டிப்பாக வந்து நைட் டைமில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அப்புறம் பாருங்கள், நீங்கள் வந்து ஆட்டோ ஸ்டாப் ஃபங்க்ஷன் நீங்கள் வேணால் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். டிராஃபிக்லலாம் உங்களுக்கு ஃபியூவல் மிச்சப்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் ஆம்ரெஸ்ட்டு கீழேயும் நல்ல ஒரு ஸ்பேஸு, நல்லா அதுக்கு நடுவில் 2 பாட்டில் ஹோல்டர்ஸு, சூப்பர். ஒயர்லெஸ் சார்ஜர், உங்கள் மொபைல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பூட் ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பூட் ஸ்பேஸ். இப்போ இந்த காரோட டிசைனை பற்றி பார்க்கலாம். பொதுவாக டிசைனை பற்றி பார்க்குறப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த காரில் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு 3D effect மாதிரி இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் டிசைன் வந்து இந்த காரில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு காம்பேக்டான எஸ்யூவாக இருக்கணும், நல்ல ஒரு போல்டான ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கணுன்ற விதத்தில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து டிசைன் பிடிக்குதா என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இந்த காரில் வரக்கூடிய இன்ஜின் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். 1.2 லிட்டரில் டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஒன்று வருது. அதுக்கப்புறம் 1.2 லிட்டரில் TGDI petrol engine அப்படின்னு சொல்லிட்டு பெர்ஃபார்மன்ஸ்க்காக 4.5 செகண்டில் வந்து பார்த்தோம்னா நமக்கு 0 to 60 speed வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரி TGDI பெட்ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் 1.5 லிட்டரில் டர்போ டீசல் இன்ஜின் இருக்குது. ஸோ 3 இன்ஜின் ஆப்ஷன்ஸோட இந்த கார் வந்து வருது. ஸோ வேரியன்ஸுன்னு பார்த்தா உங்களுக்கு எக்கச்சக்கமாக வருது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஃபிட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேல்ஸ்மேன்கிட்ட கேட்டு நீங்கள் வேரியன்ஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ features அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபுளாக இருக்கும். அப்புறம் இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மைலேஜ் வரும் அப்படின்றத உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள்.
ஸோ இந்த கார் வந்து ஜென்ரலாக யார் வந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் பார்க்குறப்ப நிறைய features வந்து நம்ம எதிர்பார்க்குற ஆள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வண்டிக்கு போகலாம். 360 டிகிரி கேமரா, அதுக்கப்புறம் வந்து நிறைய அடாஸ் ஃபியூச்சரு இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் 5 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் வந்து போகணும். அப்புறம் யூட்டிலிட்டி ஸ்பேஸ் வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்குற ஆள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு கேபின் வந்து எனக்கு வேணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி, ப்ரீமியமான லுக், இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வண்டியை வந்து உங்களோட ஆப்ஷன் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வைக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்தது, அப்புறம் நீங்கள் 3xo காரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் 3xo car வாங்குறதா இருந்தால் என்ன ரீசனுக்காக வாங்குவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Bye friends.